எல்லோரும் நாம் வந்து இஸ்ரேலை ஆதரிக்கணும்னு பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்கு. அதனால இது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் கிறிஸ்தவர்களை முன்னிறுத்தணும். நாங்களுடைய செயற்பாட்டாளர்களுடைய குழுவில் நாங்க என்ன செய்தோம்னா ஐக்கப் கிளாஸ்டன் இப்படி முன்னிறுத்தி ஃபாதர்களை கொண்டாந்து முன்னாடி நிறுத்தல. கிரேஸ் பானு தலைமையிலான திருநங்கையுடைய இந்த போர் படை என்பது உள்ளபடியே செயல் மூலம் தாங்கள் முன்னேறியதால் மட்டும்தான் சாத்தியமாயிற்று. நான் வந்து லெஸ்பியனா இருக்கிறேன், கேயா இருக்கிறேன், பைசெக்சுவலா இருக்கேன்னா நீ எஸ்சி பட்டியல்லையோ எஸ்டி பட்டியல்லையோ பிசி பட்டியல்லையோ எம்பிசி பட்டியல்லையோ எஃப்சி பட்டியல்லையோ வந்துருவேல்ல, உனக்கு அங்கதான் கிடைச்சிரும்ல இடஒதுக்கீடு. வெங்காயம் பயங்கரமா உள்ளபடியே தோழர் கிரேஸ் பானுவினுடைய இந்த பாலஸ்தீன பறவை என்ற நூல், நானும் நூலை வந்து வரிவிடாம படிச்சுட்டு முக்கியமான அம்சங்கள் என்பதாக என்ன இவங்க அங்க இருந்த எட்டு நாட்களும் செல்லும் பொழுது வரும் பொழுது என்ற ஒன்பது நாளும் சேர்த்து எடுத்துக்கிட்டு குறிப்பு தனியா எழுதத்தான் நேரம் இல்லைன்ட்டு சரி அதை பார்த்து பார்த்து நம்ம சொல்லலாம்னு நினைச்சா முன்னால பேசினவங்க இருக்காங்களே தோழியர், முக்கியமான அம்சங்களை அவங்களும் எடுத்து பேசி முடிச்சிட்டாங்க. அப்ப என்ன பேசுறது? அப்படி இல்லை, பேச இடம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட வேண்டியதான். முதல்ல நாம வந்து பாலஸ்தீன பறவை என்ற பெயர் ஏன் வந்துச்சு என்பதை வந்து சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ், அப்பதான் நீங்க வாங்குவீங்க நூலைன்னு சொல்லி போட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அது ஒரு வழிகாட்டல். அதனால நான் சொல்லி உடைச்சிடக்கூடாத, அப்புறம் அவங்க எதற்காக முன்வைத்தாங்களோ அது உடஞ்சுவோம். கிரேஸ் பானு பாலஸ்தீன பறவை என்று எழுதிய எழுத்துக்கள் ஆங்கிலமாக்கப்பட்டு அங்கும் கூட எங்க போய் சேர்றாங்க, லண்டன்லயும் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் ஆக்ஸ்போர்டு இவங்க மத்தியிலையும் அது போனதுனால அவர்களுக்கும் தெரியும் என்பதனால அந்த எழுத்துக்களை பற்றிய விவாதமும் அங்கு வந்தது என்பதை உள்ளே குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு மேல சொல்லக்கூடாதுல்ல. இப்ப பாலஸ்தீனம் என்ற பிரச்சனையை சொல்லும் பொழுது முதல்ல அதை எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா குறிப்பாக நாங்க வந்து ஒரு திட்டமிட்டுக்கிட்டு அக்டோபர் தொடக்கத்திலிருந்து அங்கு நடக்கின்ற அந்த கொடுமைகள் இருக்குத, காசா மீது இஸ்ரேலுடைய தாக்குதல்கள், தொடர் தாக்குதல்கள், அதனுடைய வரலாற்று பின்னணிகள், அந்த வரலாற்று பின்னணிகளில் எந்த அளவுக்கு பாலஸ்தீன மக்கள் வரலாறு ரீதியாகவே கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், உரிமை மறுக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியெல்லாம் நான் பணியாற்ற தொழிற் தொலைக்காட்சியில அங்கு சில உண்மைகளை சொல்லியாகணும். அந்த போர் நடப்பதற்கு ஓராண்டு முன்பு இந்தியாவில் இருந்து, அப்போ உலகம் பூரான்னு அர்த்தம், இஸ்ரேல் ஏற்பாட்டுல சில ஊடகவியலாளர்கள், குறிப்பாக கொஞ்சம் பிரபலமா தொலைக்காட்சியில் வந்தவங்களை கூட்டிட்டு போய் அவன் வந்து ஒரு பயிற்சி கொடுத்திருக்கிறான் இஸ்ரேல் அரசாங்கம். அதற்கு எனக்கும் இருந்த நான் இருந்த தளத்தில் இருந்தும் போனவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு துறை இதழியல் பயிற்சி கொடுக்கிறது அப்படின்னாங்க. டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஜேர்னலிசம் கொடுத்திருக்காங்க. ஒன்பது மாதம் போகணும்னு சொல்லி ஒன்பது மாதம் போய் இங்கேயும் சம்பளம் தாங்கிட்டு போயிட்டு வந்தாங்க. அதான் இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தி வரக்கூடியவர்கள் இருந்து வருபவர்களைத்தானே வந்து அப்படி சொன்னா கேட்பாங்க. எந்த நிர்வாகமும் அனுப்பிச்சாங்க. அவர் திரும்பி வந்த பிறகு நான் கேட்டேன் அவர்கிட்ட, மொசாத்து போய் படிச்சுட்டு வந்துட்டீங்களா? என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னு. இல்ல இல்ல, அது டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் தானே. ஆமா ஆமா, அது அப்படித்தானே சொல்லுவாங்க வெளியே, அவங்க சொல்றாங்கன்னு சொன்னேன். அவரு போர் தொடங்கியவுடன் அங்கே வந்து வற்புறுத்தி, நிர்வாகத்தை வற்புறுத்தி அங்க போறாரு. போய் தொலைக்காட்சி கையில வந்து மைக்க பிடிச்சுக்கிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அந்த போரை நியாயப்படுத்தி, ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்தி, பாலஸ்தீனத்தினுடைய ஹமாஸை பயங்கரவாதி என்று சொல்லி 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 அவர் வந்து தொடங்குறாரு. இப்படி ஒரு பத்து நாள் அந்த ஏழாம் தேதிக்கு பிறகு செய்ய ஆரம்பிச்சோன்ன கடுப்பாய் போய் எங்களுடைய தளம் வந்து அதே நிர்வாகத்துல ஒண்ணு இருக்கு, அதே தொலைக்காட்சியில, அந்த தளத்துல தொடர்ந்து நாற்பது நாட்கள் நாங்கள், நானும் என்னுடன் வந்து சேர்ந்து செய்திகள் சொல்லக்கூடிய Tamil Nadu பெண்கள் இயக்கம் ஒரு ஒரு லட்சம் பெண்களை வைத்துக் கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக இருபத்தோரு மாநில மாவட்டங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஷீலு பிரான்சிஸும் சேர்ந்து கவனமா நாங்கள் வந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பரப்புரை செய்தோம் நாற்பது நாட்கள் தொடர்ந்து. அதற்கப்புறம் இன்னொருத்தரையும் அதே மாதிரி மாலையில ஏழு மணிக்கு பேசுபவரையும் அனுமதிச்சாங்க. அவரும் அதே மாதிரி பண்ணாருன்னு வைங்களேன். ரெண்டையும் அனுமதிக்கக்கூடிய நிர்வாகம் தான் ஜெனரல் மெர்ச்சன்டா அதுக்கு பேரு. என்ன, எந்த பொருளும் கிடைக்கும். ம் அப்படி ஒரு சரக்கு வியாபாரிகள் பண்ணாங்க. இத அதற்கு பிறகு சரி, இங்க வந்து நாம் அமைதியா உட்கார்ந்து இருக்க கூடாது, தொடர்ந்து அங்க வந்து போர் கடுமையாக இருக்குது, அதுல எந்த நியாயமும் இல்லாமல் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலுடன் ஆதரவு சேர்ந்து இவ்வளவு தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக்கிரமிப்பு நிலத்தில் அவர்கள் மேலும் மேலும் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. வெடிகுண்டுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் குழந்தைகளையும் கொன்னுட்டு இருக்கிறாங்க. மருத்துவமனைகளை எல்லாம் இடிச்சு நொறுக்குறாங்க. அதே மாதிரி மசூதிகளையும் சர்ச்சுகளையும் சேர்த்து என்ன குண்டு போட்டு உடைக்கிறாங்க. அகதிகள் முகாம் என்பதையும் சேர்த்து இடிக்கிறாங்க. என்பதையெல்லாம் நாம் இங்கே கொண்டு வர வேண்டும், நம் மக்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். போருக்கு எதிரான பரப்புரை செய்ய வேண்டும் என்பதற்காக செயற்பாட்டாளர்கள் சேர்ந்து பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் ஃபார் பீஸ் என்பதாக அமைதிக்கான மக்கள் இயக்கம் என்பதாக ஒன்றை தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி ஒரு ஊடகவியலாளர் கூட்ட நிகழ்ச்சியை நடத்தினோம். அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பெரிய அளவுக்கு பாலஸ்தீன தூதரை இங்கே கூப்பிட்டு ஒரு மாநாடு போல தமிழ்நாட்டினுடைய பிரபலமாக இருக்கின்ற, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து, மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லாலிருந்து, என்ன எஸ்டிபிஐ இன்னொரு தரப்பு நேர் கட்சிகள்ல எதிரி நெல்லை முபாரக்கில் இருந்து, என்ன வெல்ஃபேர் பார்ட்டி தலைவரிலிருந்து, அதே போல் திராவிடர் கழகத்திலிருந்து அருள்மொழியிலிருந்து, மூவீரபாண்டியன் சிபிஐயிலிருந்து, சிபிஐ இருந்து வெங்கடேஷ் ஆத்ரேயாவிலிருந்து எல்லோரையும் ஒரு சேர அமர்த்தி ஒரு அரங்கு கூட்டத்தை மிக பிற சிறப்பாக நடத்தினோம். அது வந்து அரங்கு கூட்டம் இல்லைங்க, மாநாடுன்னே சொன்னாங்க. அந்த கூட்டத்துல அப்படி நடத்திய ஒரு நிகழ்வுக்கு பிறகு இன்னமும் அதை தொடர்ந்து நாங்க செய்துகிட்டு இருக்கிறோம். வர்ற நாட்கள்ல கூட ஒவ்வொரு நாளும் தொல் திருமாவளவன்ட்டு ஒரு நாள் கேட்டு நாங்க பொதுக்கூட்டம் இப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கோம். இப்ப இந்த பாலஸ்தீன பறவையை பார்த்த பிறகு இருபது நிமிஷம் தானா கணக்கா? இப்ப எவ்வளவு நிமிஷம் போயிருக்கு தெரியலையா? சரி, பறவையை பார்த்த பிறகு சரி, இப்ப நாம வந்து வேண்டுதல் யாரெல்லாம் வந்து கேட்டு நீங்க பேச வாங்கன்னு பேச்சாளர்கள் அவங்க எல்லாம் எங்க நண்பர்கள், தொலைபேசி மூலமா நான் பிக்ஸ் பண்ணேன்ப்பா. அதே மாதிரி இப்பொழுது கேட்பது வந்து தோழியர் என்ன கிரேஸ் பானுட்டையும் நீங்க இந்த புத்தகத்தை ஒட்டியாவது அங்கே நடக்கக்கூடிய விவகாரங்களை, என்ன லண்டனில் நடக்கக்கூடிய மாணவர்களுடைய போராட்டங்களை பாலஸ்தீனத்திற்காக ஒரு கூட்டத்தை நாங்கள் அமைதிக்கான மக்கள் இயக்கம் சார்பாக நடத்துறோம் வாங்க என்பதாக அழைத்து நாள் கேட்கணும் என்பதையும் நான் குறிச்சுக்கிட்டேன். சரிதானா? அப்ப இன்னொரு செய்தி என்னன்னா, நாங்கள் நடத்திய அந்த கூட்டத்திற்கு பாலஸ்தீன தூதர் வரப்போகிறார் என்பதற்காக இங்கே வந்து தமிழ்நாட்டுல இருந்து நமக்கு இசைவாக என்ன என்னுடைய நூலை வெளியிட்டாங்க என்பதனால தூத்துக்குடி எம்பியை கேட்டேன், மேல கேட்டிருக்கேன்னாங்க.
மேல கேட்கிறாங்க ஏற்பாட்டாளர்கள்லாம் யாரு, பேசுபவர்கள் யாரு, கொடுத்தோம், பதில் வரலன்னாங்க. சரி, அவர் தான் இல்ல, நீலகிரி எம்பியை கூப்பிடுவோம். அப்பந்தான் அவர் கூட உள்ளவர் சொன்னாரு, இல்லைங்க தலைமைக்கு அதுல எல்லாம் ஆர்வம் இல்ல. அதற்கு பிறகு அந்த கூட்டத்துல சொன்னாங்க, ஜவஹர்லால் சொன்னாரு, எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க தேர்தல் அணியில. சொன்னாரு, நானும் செல்வ பெருந்தகையும் எழுதி கொடுத்தோமுங்க போற நிறுத்த சொல்லி, என்ன கவன ஈர்ப்பு, இன்னமும் அந்த கவனத்தை கவனமே எடுக்கல, அந்த ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டார. அதற்கு பிறகு அதே கூட்டத்துல சொன்னாரு, என்ன சோசியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்ல இருந்து லயோலா காலேஜ்ல இருந்து வந்த பேராசிரியர் கிளாஸ் தானே, முப்பத்தி ரெண்டு நிறுவனங்களை இஸ்ரேல் தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறது ஃபேக்டரி சார். அப்ப எந்த பக்கம் இருப்பாங்க ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலும் சரி என்பது புரிய முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன். இப்படி கதையாக அந்த கதை போவதனால் தான் எதிர்த்து போருக்கு எதிர்த்து என்பதாக சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நூல்ல என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, கிரேஸ் பானு எழுதும் பொழுது ஏற்கனவே சுட்டி காட்டிய சுட்டி காட்டின மாதிரி அங்கே வந்து இவங்க பார்த்த நேரத்துல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, போர் நிக்க போகுது, ஒரு இடம் கிடையாது. மறுநாள் பார்த்திருந்தாங்கன்னா தெரியும். அப்படி எல்லாம் எந்த தயாரிப்பும் என்ன அமெரிக்காவுக்கும் தயார் இல்ல, அன்றைய இங்கிலாந்தும் தயார் இல்ல. இன்றைய இங்கிலாந்துல மாற்றம் உண்டான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், தொழிலாளர் கட்சி வந்ததுனால அது அடுத்த பரியம். அப்ப இஸ்ரேலுக்கு ஆதரவாக போரை நிறுத்த மாட்டோம், அது வந்து பாதுகாப்புக்காக இஸ்ரேல் செய்கிறது, தன் பாதுகாப்புக்காக என்ற நிலை எடுத்துட்டாங்க. இப்பொழுதுதான் ஏதோ நாங்க வந்து ஹிஸ்புல்லா கூட பேசிக்கிட்டு இருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க, மீறலும் நடத்துறாங்க, ஹமாஸ் கூட வரல. இந்த நேரத்துலதான் இங்கே நடந்த வேர்ல்டு சோசியல் ஃபாரம் என்பதாக உலகம் முழுக்க நடந்த உலக சமூக மாமன்றத்துல நாங்க ஈழத்தையும் ஈழத்தமிழர்கள் பாலஸ்தீனர்கள் இருவருடைய தேசிய இன உரிமை என்பதாக சுயநிர்ணய உரிமை என்று ஆங்கில புத்தகம் ஒண்ணு போட்டோம். அதையும் வெளியிட்டோம்னு வைங்களேன். இங்க வெளியிடுவதற்கு தமிழ்நாட்டுல அதை முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்கிட்ட தேதி கேட்டு நான் பிரின்சிட்ட கேட்டுட்டே இருக்கேன் ஆறு மாசமா. எனக்கு என்னன்னு சொன்னா, இது ஒரு முஸ்லீம் பிரச்சனை ஆக்குறாங்க இல்லை என்று சொல்வதற்காக முயற்சி எடுக்கணும் என்பதனால் தான் செல்வ பெருந்தகையோ ஆசிரியரையோ அல்லது தொல் திருமாவளவனையோ முன்னிறுத்தி செய்வது என்ற முயற்சிகள் தான் என்னுடைய முயற்சி. இன்னமும் சொல்ல போனால் இதில் விடுபட்ட செய்தி என்பதாக, அதாவது பாலஸ்தீனத்தில் மக்கள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு குழந்தைகள் அநியாயமாக நிராயுதபாணியான குழந்தைகள் பெண்கள் கொடுமை அழிக்கப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு நியாயமற்ற நிலையில் இஸ்ரேல் இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய கிரேஸ் பானு எதெல்லாம் மிஸ் ஆயிட்டுன்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஏதோ ஒரு திறனாய்வுனா அதனுடைய வெற்றிகரமான பலமான அம்சங்களை எல்லாம் புகழ்ந்துட்டாங்க அவங்க ஏற்கனவே. அதையே திருப்பி சொன்னா வந்து ரிப்பீட்டு அப்படின்னு சொல்லி போட்டு வந்துடுறேன். அதனால நாம நாட்டாம தீர்ப்பை திருப்பி எழுதுன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன சொல்ல வரோம்னா, இங்கே உள்ள கிறிஸ்துவர்கள் எங்கள்கிட்ட வந்து நாங்க உலக சமூக மாமன்றத்துல இந்த விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அதுல வந்த இங்க உள்ள தலித் கிறிஸ்துவ தலைவர் வந்து சொன்னாரு, ஏங்க கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கானுங்க, கிடையவே கிடையாதுங்க, நாங்க எடுத்து சொல்லிட்டு இருக்கோங்க, ஏசுனாரியே ஏத்துக்கலங்க யூதர்கள், இதெல்லாம் சொல்லணும் அப்படின்ட்டு. என்னன்னு சொன்னா ரோமன் கத்தோலிக்குன்னு ஒரு நீரோட்டம் இருக்குது, சிஎஸ்ஐன்னு ஒரு நீரோட்டம் இருக்குது, அதுலயே இண்டிபெண்டன்ட் சர்ச் நிறைய நீரோட்டம் இருக்கு. எல்லோரும் நாம் வந்து இஸ்ரேலை ஆதரிக்கணும்னு பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே நடக்கு. அதனால இது சாதாரண விஷயம் இல்ல. அதனால் கிறிஸ்தவர்களை முன்னிறுத்தணும். நாங்களுடைய செயற்பாட்டாளர்களுடைய குழுவில் நாங்க என்ன செய்தோம்னா ஐக்கப் கிளாஸ்டன் இப்படி முன்னிறுத்தி ஃபாதர்களை கொண்டாந்து முன்னாடி நிறுத்தி எல்லாம் செஞ்சோம். இப்படி ஒவ்வொருக்கும் அவனாய் எதிரியினுடைய சதிகளை புரிந்து கொண்டு கவுண்டர் கொடுப்பதை பகிரங்கமாக சொல்லாமல் செய்ய வேண்டிய ஒரு அணுகுமுறை நாம் செய்ய வேண்டியிருக்குது என்பதனால் செய்தோம். எங்களுக்கு கிடைத்த பெரிய வெற்றி என்னன்னா, இது திருநங்கைகள் பக்கத்தில் இருந்து நேரடியாக அங்கே சென்று அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், மாணவர் போராட்டங்களை சொல்றாங்கல்ல, அதுல அழகாக நதியிலிருந்து கடல் வரை பாலஸ்தீனம் சுதந்திரமாகும் என்று சொன்னதை வந்து சுட்டிக்காட்டி கூட தோழியர் பேசினாங்களே, அது வந்து நான் இங்கே கலந்து கொண்ட, அதாவது இன்னும் சொல்ல போனா டூ கே கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த கல்லூரி மாணவ மாணவிகள் இன்ஸ்டால போட்டா எடுபடுமான்னு தெரியாது, கடைசியில போட்டேன்னாங்க. இன்ஸ்டால தான் டூ கே கிட்ஸ் போகும். டூ கே கிட்ஸுக்கு மட்டும்தான் இப்பொழுது வந்து ஏற்கனவே உள்ளவர்களுக்கு தெரிந்த செய்திகள் போய் சேரல. அதனால இன்ஸ்டா தான் மெயினா போகுது. ஷீலு பொண்ணுங்க எங்களுக்கு சொல்லும், அங்கிள் இன்ஸ்டால போடுங்க ஒரு ஒன்றரை நிமிஷத்துல, எங்களுக்கெல்லாம் அப்பதான் நாங்க அதான் பார்ப்போம். அது வந்து இங்க இருக்கக்கூடிய நிலை. இப்படி இருக்கும் பொழுது நான் அவர்கள் நடத்திய போராட்டங்களும் கலந்து கொண்டேன். என்னையும் பேச சொன்னாங்க வள்ளுவர் கோட்டத்துல, அப்போ ராஜரத்ன ஸ்டேடியத்துல. அப்போ அவர்கள் முழக்கமிட்டார்கள். அங்கும் அதுதான் முழக்கமிடப்படுகிறது, அதுதான் உலகளாவிய முழக்கம். என்ன சொல்றாங்கன்னா ஆங்கிலத்திலேயே தான் முழக்கமிடுறாங்க, இல்லைன்னு சொல்லல. From the river to the sea Palestine shall be free என்பதுதான் அந்த முழக்கம். அதைத்தான் தமிழ் அப்படி எழுதியிருக்காங்க. ஆனா அந்த ஆங்கிலத்தில் அதனுடைய சொல்லாடல், அதனுடைய அதனுடைய நயம் என்பது நம்மை போய் எட்டும் பொழுது ஆங்கிலம் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. From the river to the sea Palestine shall be free, இதைத்தான் நாங்கள் எல்லா இடத்தையும் முழக்கம் பண்றோம். அதுதான் அங்கே வந்து அவர்கள் போனது. என்னன்னு சொன்னா அந்த பாலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய அந்த வரையறை இருக்கிறது, இந்த பக்கம் நதி, அந்த பக்கம் கடலு. நாங்க இன்னொரு சிறிய விஷயத்தையும் சேர்த்து சொன்னோம். என்னன்னு சொன்னா அங்கே வந்து உங்களுக்கு கனிம வளங்களை அந்த கடலுக்குள்ளும் எடுப்பது என்ற திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் இஸ்ரேல்காரர்களும் அமெரிக்காக்காரர்களும் இங்கிலாந்தினுடைய பெரியதொரு நிறுவனமும் என்ற விஷயங்களை எல்லாம் கூட நாங்க தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் அதையும் தாண்டி இங்குள்ள இலங்கை தமிழர்களையும் என்ன பாலஸ்தீனத்தையும் இணைத்தெல்லாம் பேசுறாங்க, பானு எழுதுறாங்க. ஆனா தலித்துகளையும் பாலஸ்தீனத்தையும் இணைத்து என்ற ஒரு புதிய விவாதத்தையும் இங்கே அழகாக பதிவு செய்திருக்கிறார். நாங்கள் வந்து அதனாலதான் ஹமாஸை பற்றியும் பேசாம, எல்டிடி பற்றியும் பேசாம, ஈழத்தமிழர்களும் பாலஸ்தீனமும் இரண்டுமே என சுயநிர்ணய உரிமைக்கு என்றாக அந்த புத்தகத்தை தயார் செய்தோம். தயார் செய்து கொடுத்தவர் ஆங்கிலத்தில் வாஷிங்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஈழத்தமிழர். அதற்கப்புறம் இந்த குறிப்பா சொல்ல வேண்டியது என்ன, பாலஸ்தீனம் முஸ்லிம்களுக்கானது மட்டுமல்ல என்று சொன்னால் ஹிஸ்புல்லாவை சொல்றோம், லெபனானை சொல்றோம், அங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுடைய தாக்குதலை சொல்றோம், இப்ப பேச்சுவார்த்தை என்பது சொல்றோம். அங்கு கணிசமாக இருப்பவர்கள் கிறித்துவர்கள், பாலஸ்தீன கிறித்துவர்கள். பிஎல்ஓ பிஎல்ஓவை பற்றி எப்படி பாலஸ்தீனம் என்ற ஒரு சிறிய நாடு அங்கீகாரம் பெற்றது என்பதை பற்றி எல்லாம் வந்து பிஎல்ஓ என்பதை பற்றி கூட வந்து தொழில் சொல்போது சொல்லி கொடுத்தாங்க, சொன்னாங்க. அரஃபத்தினுடைய தலைமையில அந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ற ஒரு ஐக்கிய முன்னணி, அங்கு இன்னொன்றும் P F L P, Popular Front for the Liberation of Palestine என்பதாக இருக்கிறது. அது டாக்டர் ஜார்ஜ் அப்பாஸ் என்ற கிறித்துவரை, ரோமன் கத்தோலிக்க கிறித்துவரை தலைமையாக கொண்டது. இந்த அளவுக்கு இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? பாலஸ்தீனம்னா என்ன? அது ஒரு தேசிய இனம் என்பதுதான் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. அது வந்து விடுபட்டுள்ளது இந்த நூலில் நினைக்கிறேன். பாலஸ்தீனம் ஒரு தேசிய இனம், காஷ்மீர் ஒரு தேசிய இனம், முஸ்லிம்களுக்கான இஷ்யூ அல்ல. ஏன்னா எதிரிக்கு வந்து இடம் கொடுத்த மாதிரி ஆயிரம். ஏன்னா பண்டிட்டுகளும் சேர்ந்து ஜே கே எல் எஃப் என்பது முதலில் இருக்கும் பொழுது ஜம்மு காஷ்மீர் லிபரேஷன் ஃப்ரண்ட் அது செக்குலரா இருந்தது என்பதெல்லாம் இருக்கு. அப்படி இருப்பதனால இந்த விஷயம் மட்டுமல்லாமல் இந்த நூலில் இன்னமும் முக்கியமாக, என்ன இருபது நிமிடத்துல முடிக்க சொல்லிட்டாரு, அதனால என்னன்னா இந்த எல்ஜிபிடி என்பதுக்கும் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டருக்கும் வந்திருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்லியும் சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த விவாதமானதை சொல்லியிருக்காங்க. அந்த விவாதம் என்பதில் குறிப்பாக எல்ஜிபிடினா என்ன, லெஸ்பியன் என்ன, கே, பைசெக்சுவல், இதைத்தான் தமிழிலும் எழுதியிருக்கிறாங்க. எல்ஜிபி, இந்த எல்ஜிபி ஒவ்வொருத்தரும் நான் வந்து இவர்கள் இந்த பிரச்சனையை விவாதத்தை சர்ச்சையை கொண்டு வந்த பிறகு ஏன்னா டிரான்ஸ்ஜெண்டர் தான் குடும்பங்களில் இருந்து ஓரங்கட்டப்பட்டு சமூகத்திலிருந்து ஓரங்கட்டப்பட்டு உள்ள நிலையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், கல்வியில் வேண்டும், வேலையில் வேண்டும் என்ற கோரிக்கை வைப்பதற்கு நியாயம் என்பதை எல்லோரும் புரிய முடியும் மானுடத்தில். அதே சமயம் நான் வந்து லெஸ்பியனா இருக்கிறேன், கேயா இருக்கிறேன், பைசெக்சுவலா இருக்கேன்னா நீ எஸ்சி பட்டியல்லையோ எஸ்டி பட்டியல்லையோ பிசி பட்டியல்லையோ எம்பிசி பட்டியல்லையோ எஃப்சி பட்டியல்லையோ வந்துருவேல்ல, உனக்கு அங்கதான் கிடைச்சிரும்ல இடஒதுக்கீடு வெங்காயம். அப்போ அதை எதுக்கு இது ரெண்டையும் சேர்த்து மெர்ஜி பண்ணி எல்லாருக்கும் இடஒதுக்கீடுன்னு சொன்ன அரசாங்கம் சொல்லிச்சுன்னு சொன்னா அரசாங்கம் விவரம் இல்லாம சொல்லிச்சா என்ற விஷயம் அல்ல. நான் எண்ணுகிறேன், எப்பவும் கிரேஸ் பாண்ட் சொல்லிட்டு இருப்பது, இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு உலகளாவிய ரீதியில எல்ஜிபிடின்னு சொன்னா தான் பிரபலம் இருக்குது, ஃபண்டு கிடைக்கும், நிதிக்காக இவனுங்க டிரான்ஸ்ஜெண்டரை ஏத்துக்கிட்டோம்னு சொன்னவங்களே அதை எழுதியிருக்காங்க, கலைஞர் காலத்தில் திருநங்கை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று. அதை வந்து இப்பொழுது பின் தொடரவில்லையே என்ற வருத்தத்தை துணியை எழுதியிருக்கிறாங்க. நிறைய விஷயம் கலைஞர் சொன்னது வந்து செய்தது என்பது பின் தொடரப்படாது. நீங்க உடனே குடிசை மாற்று வாரியம் எப்படி வந்து நகர்ப்புற வளர்ச்சி மேம்பாட்டு வாரியம்னு மாறிச்சுன்னு சிந்திச்சிடாதீங்க. என்ன இது மாதிரி ஒவ்வொன்றிலையும் அப்படித்தான். அப்போ உள்ளதெல்லாம் நடக்கும்னு நினைக்க கூடாது. அப்ப இலவசமா கொடுத்தாங்களே வீடு, இப்ப மூன்று லட்சம் கேட்காங்களே என்றெல்லாம் உங்களுக்கு சிந்தனை வரலாம். அதனால அது வேறு, இது வேறு, யார் தலைமை என்பது. அப்படி இருக்கும் பொழுது அதிலும் கூட என்ன, இன்றைக்கு வந்து எல்ஜிபி என்பதற்கும் டி என்பதற்கும் உள்ள வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எடுத்துச் செல்ல வேண்டும். அது வந்து சுட்டப்பட்டுள்ளது, அங்கே விளக்கப்பட்டுள்ளது என்பதையும் கூட நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்துல பல்வேறு விஷயங்களை வந்து கான்கிரீட்டா எடுத்து சொல்லி என்ன பேசலாம், சுட்டி காட்டின்னு தான் நினைச்சேன். அந்த வேலையை வந்து தோழியர் கையில முதல்ல மதியதினி கையில கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்ககிட்டே சொல்லிட்டேன். அதனாலதான் சாராம்சமான விஷயங்களை மட்டும் நான் இங்கே சுட்ட வேண்டியிருக்கிறது. மொத்தத்தில் இது இதன் மூலம் அதான் அம்பேத்கர நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னென்ன செஞ்சாரு, இப்ப நான் என்னென்ன ரீதியில வளர்ந்து வந்திருக்கேன் என்ற விஷயத்தை ஒப்பிடுறாங்களே, அந்த ஒப்பிடுதல நல்ல தைரியமாக முன் வந்திருக்காங்க என்பதாக பெருமையாக தோழியர் சுட்டி காட்டினாங்களே. என்ன சொல்லுவாருன்னா, புரித பரிணாமத்துக்கு வந்து விட்டாருன்னாங்களே, அவங்க திருநங்கையா மட்டும் இல்லாம, தமிழரா மட்டும் இல்லாம, தலித் செயற்பாட்டாளரா மட்டும் இல்லாம, என்ன இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டாளர் என்பதா மட்டும் இல்லாம ஒரு இன்டர்நேஷனலிஸ்ட் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். ஏன்னா இங்க வந்து நிறைய பேரு நாங்க பொது உடைமை பேசுறோம், நாங்க பாராளுமன்றத்தில் நிக்கிறோம்னு சொல்லி போட்டு என்ன இலக்கியத்திலையும் எழுதிக்கிட்டு தமுக சமுசாவா அப்படி ஒரு அப்படி கலை ஆமா முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் கச வருது இல்ல, அது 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 மாதிரி சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் தங்களை சர்வதேசிவாதின்னு சொல்லுவாங்க, ஒடுங்கி போயிடுவாங்க ஒரு கட்டத்துக்குள்ள, பாவமா இருக்கும் அவன் இலக்கியம்னு சொல்வதெல்லாம். இது இலக்கியம், இதுதான் வருங்காலம், இதுதான் எதிர்காலம், இதுதான் சர்வதேசியம், இப்படித்தான் சர்வதேசத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதை நிரூபித்திருக்கிறார் இந்த நூலின் மூலம் கிரேஸ் பானு. அதனால வந்து இந்த நூல் என்பது கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களை சிறியதிலிருந்து பெரியது வரை, என்ன ஒரு குறிப்பிலிருந்து முழுமை வரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதைத்தான் இந்த குறைந்தபட்ச நேரத்துல சுட்ட முடிஞ்சது என்பதையும் சொல்லி, இது வெற்றிகரமான ஒரு படிக்கட்டுக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க ஊர்ல இப்ப வந்து பயங்கரமா மழை வெள்ளம், புதூர் பாண்டியாவரத்துல நாளை காலையில போய் இறங்க போறேன் நானு தூத்துக்குடியில. வந்து அவங்க அவங்க பத்து வயதுல இருந்து பார்த்தோம்னாங்க, அங்க வந்து மக்களுக்காக வந்து நாங்க போர்க்குணமிக்க போராட்டங்களை எங்களுக்கு வேற தெரியாது, அதனால் மட்டுமே என்ன கட்டவிழ்த்து விடுவதற்காக உரை நிகழ்த்திய காலத்தில் என்ன இன்னமும் சொல்ல போனால் வந்து ஆதிக்கத்தை எதிர்த்து தகர்த்தெறிய வேண்டும் என்றால் அமைதியான முறையில் என்ன எழுத்த ஆயுதம் மட்டும் ஏந்த முடியாது. அதனால வந்து பாலாதிக்கத்தை வீழ்த்துவோம் சொல்றாங்க. என்ன செயல் மூலம் வந்து என்ன உயர்வோம் என்பதையும் சேர்த்தல் சேர்த்துக்கிறதா. செயல் என்பதுதான் மிக முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு பொது புத்தி வந்து ஆண்டாண்டு காலமாக இருக்குது. என்னன்னா நீங்க நல்ல எழுதினா முற்போக்காளரு, நல்லா பேசினீங்கன்னா புரட்சியாளரு, உங்க செயலை வச்சு நாங்க மதிப்பீடே செய்ய மாட்டோம், நாங்க ரொம்ப கெட்டிக்காரங்க, எங்க பொது புத்தி மோசமானது, செயலை வச்சு யாரையும் பார்க்க மாட்டோம். அதனால இங்க செயல் செயல் என்பது மட்டும்தான் முதன்மைப்படுத்த வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. எழுத்தின் மூலம் பேச்சின் மூலம் என்ன சிறப்பாக வந்து கொண்டிருக்கக்கூடிய கிரேஸ் பானு தலைமையிலான திருநங்கையுடைய இந்த போர் படை என்பது உள்ளபடியே செயல் மூலம் தாங்கள் முன்னேறியதால் மட்டும்தான் சாத்தியமாயிற்று என்பதையும் சொல்லி அந்த செயலை மேலும் தொடர்ந்து என்ன உயர்த்தி பிடிப்பதற்கு எனக்கு கொடுக்கப்பட்ட குறைந்த நேரத்துல முடிச்சுக்கணும் இவர் செஞ்சுட்டாரு. அதனால நிறைவு பெறுகிறேன். வணக்கம்.